ஒரு பெரிய கப்பலின் என்ஜின் பழுதடைந்து விட்டது. ஏற்கனவே அதில் வேலை செய்தவர்கள் பல நாட்கள் சரி செய்ய முயற்சி எடுத்தும் அதை ஓடச் செய்ய முடியவில்லை. இறுதியாக சுமார் முப்பது ஆண்டுகள் கப்பல்களை பழுதுபார்க்கும் ஒரு பொறியாளர் அழைக்கப்பட்டார். அவர் வந்து அந்த கப்பல் இன்ஜினை ஒவ்வொரு பகுதியாக கவனமாக பரிசோதித்து பார்த்தார். பின்னர் தன்னுடைய காரில் இருந்த தன்னுடைய பையில் இருந்து ஒரு சிறிய சுத்தியலை எடுத்துக்கொண்டு மீண்டும் இன்ஜின் அறைக்குள் நுழைந்தார். பின்னர் மெதுவாக சென்று சில இடங்களிலே தன்னுடைய சுத்தியலை கொண்டு தட்டினார். இப்பொழுது இன்ஜினை இயக்குமாறு பணியாளர்களை கேட்டுக்கொண்டார். அவர்கள் அப்படி செயல்பட்ட பொழுது பெரும் சத்தத்துடன் மீண்டும் இன்ஜின் ஓட ஆரம்பித்தது. ஒரு வாரம் கடந்து சென்றது. கப்பலுக்கு சொந்தமானவருக்கு பழுது நீக்கிய பொறியாளர் அதற்கான பில்லை அனுப்பியிருந்தார். அதில் இருபதாயிரம் டாலர்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. கப்பல் உரிமையாளரால் இதை நம்பவே முடியவில்லை. உடனடியாக விபரமான பில்லை எனக்கு அனுப்பி வையுங்கள் என்று கேட்டார். பொறியாளரும் அவர் கேட்டது போலவே மீண்டும் விபரமான பில்லை அனுப்பினார். சுத்தியலை கொண்டு தட்டியதற்கு இரண்டு டாலர். எந்தெந்த இடங்களிலே எவ்வளவு எவ்வளவு அழுத்தத்தோடு சுத்தியலை கொண்டு தட்ட வேண்டும் என்ற முப்பது வருட அனுபவத்திற்கு பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டு டாலர்கள் என்று குறிப்பிடப்பட்டிருந்தது. இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய பாடம் என்ன? திறமை உள்ளவர்களினுடைய திறமையை அறிந்து கொள்ளவும் மதிக்கவும் அறிவுடையவர்களாய் இருக்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் பெற்றுக்கொண்டுள்ள அனுபவம் நீண்ட காலமாக பலவிதமான பாடுகளின் மத்தியில் அவர்கள் கற்றுக்கொண்ட அறிவு. ஒருவர் இருபது நிமிடத்திலே ஒரு வேலையை செய்து முடிக்கிறார் என்று சொன்னால் அதை கற்றுக்கொள்ள அவர் செலவு செய்த ஆண்டுகள் முப்பது வருடங்கள். அவர் கடந்து வந்த அந்த ஆண்டுகளுக்குத்தான் கூலி கொடுக்கிறோமே அல்லாமல் அவருடைய அந்த பணிக்காக அல்ல. கர்த்தர் ஞானத்தை தருகிறார். அறிவும் புத்தியும் அவரிடத்திலிருந்து வருகிறது. இதை அனுபவத்தில் கொண்டு அறிவும் அனுபவமும் உள்ளவர்களை மதிப்பிடவும் மேன்மைப்படுத்தவும் நாம் எப்பொழுதும் ஆயத்தமாக இருக்க வேண்டும். இருப்போமா?